புனித ரமலான் காலத்தில் Dharussafa TV வழங்கும் சிறப்பு பயான் நிகழ்ச்சிக்கு அனுசரணை. தனது மண்ணையும் மக்களையும் எழுச்சியுறச் செய்து வாழ்வுக்கு வழி சேர்க்கும் சமூக பணியாளன், இன்னல் இடர்களின் போதெல்லாம் தலைவனாய் நின்று பணி செய்பவன், 30 ஆண்டுகளுக்கு மேலான பொதுப்பணியில் முன்னிலை வகிப்பவன், சமூக பணியே தன் பணி எனக் கொண்டு உங்களில் ஒருவனாய் ஒருமித்தே பயணிக்க காத்திருப்பவன், மக்களின் சேவகன், மாணிக்க தலைவன், ECM group of company தவிசாளர், நாபீர் பவுண்டேஷன் ஸ்தாபகர், பொறியியலாளர் அல்ஹாஜ் உதுமான் கண்டு நாபீர் அவர்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பசியறியாதவனும் பசியறியும் பண்பான ரமலானிதில் பண்பட்ட மானிடனின் பிறப்பிடமாய் நாம் திகழ, பாவங்கள் பல மறைந்து புண்ணியம் பல சேர பிரார்த்தித்து எம் வாராந்த ரமலான் ரம்மியம் நிகழ்வு கிராத்துடன் இனிதே ஆரம்பிக்கின்றது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. صدق الله العلي العظيم.
புகழ் பூக்கும் புனித மறையோதி இந்நிகழ்விற்கு அழகு சேர்த்தமைக்கு ஆயிஷா மரியம் அவர்களுக்கு நன்றி. இந்நிகழ்வின் முதலில் இறைவா உன் அருளால் திருவீடு காணும் எனும் தலைப்பில் அர்த்தமுள்ள அழகிய பாடலை தருவதற்கு ஃபைசத் பர்ஹி அவர்களை அழைக்கின்றேன்.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிதாக ரூஹி யா ரசூலல்லாஹ், ஃபிதாக நஃப்ஸி யா ஹபீபல்லாஹ். இறைவா உன் அருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயும் நன்றி. மலரான நபியின் மணமான ரவுலா அகமார காண அழைத்தாயே நன்றி. படி மீதில் நாளும் படி தன்னை காண பணிந்தேனே வேண்டி ஏற்றாயே நன்றி. இறைவா உன் அருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரவுலா அகமார காண அழைத்தாயே நன்றி. காணாத காட்சி கண் முன்னே கண்டு அதிலேயே ஆழ்ந்து ஆனந்தம் கொள்வேன். புரியாத இன்பம் புகுந்தே என் நெஞ்சில் நினைவென்னும் கடலில் நிலை மாறிச் செல்வேன். கம்பீர கஅபா கண் முன்னே தோன்ற பாவி என் நெஞ்சில் பயம் தீர்ந்து போகும். பயகம்பர் நபியின் பசுமன்ற தோற்றம் பயம் என்னை தோற்றும் பாவங்கள் மாற்றும். இறைவா உன் அருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயும் நன்றி. பயணத்தின் நாட்கள் அருகே அணைக்க இதயத்தின் வேகம் பலதாகிக் கண்டேன். சில நேரம் நடுக்கம், பல நேரம் ஏக்கம், கௌஃபும் ரஜாவும் கலந்திட்ட தாக்கம். கஹாரின் நாமம் கலக்கத்தில் ஆழ்த்த கஃபாரின் குணம் வந்து கனிவாக தேற்றும். ரஹமத்தின் ராஜர் பொருட்டாலே என்றும் நாட்டங்கள் யாவும் நிறைவேற வேண்டும். மலரான நபியின் மணமான ரவுலா அகமார காண அழைத்தாயே நன்றி. உடலங்கு வரும் முன் உயிர் வந்து சேர அகக்கண்ணில் பலவும் அலைபாய கண்டேன். ஹரமென்னும் எல்கை அருகில் நெருங்க இறை காதல் மீறி இன்பத்தை கூட்டும். அதரம் நடுங்கி உதிரம் முதர துடிக்கும் என் இதயம் நின்றது போலுணர்வோ சட்டென்று ஓரத்தில் திரை மெல்ல தெரிய இதயத்தின் கரை நீங்கி விழி நீரை சிந்தும். இறைவா உன் அருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கே எம் நன்றி. ஆதியின் இல்லம் அழகான கஅபா முழுதாக காண கண்கோடி வேண்டும். உணர்வினை பகர ஒரு கோடி வாய்கள் இருந்தாலும் போதாது வர்ணனை சொல்ல. கஃனாடை பூண்ட நேசர்கள் வெள்ளம் மஹ்ஷர் வெளியோ என கூற தோன்றும். மஹமூது நபியை குறிப்பில் நிறுத்தி கண்ணூரும் யாவும் பேரின்பமாகும். மலரான நபியின் மலமான ரவுலா அகமாற காண அழைத்தாயே நன்றி. கஅபாவின் கருப்பு திரை பற்றும் நேரம் ஹபஷி பிலாலின் தியாகங்கள் தோன்றும். குன்றுகளோடே தொங்கோட்டம் ஓட மழலையின் அழுவோசை மனதை பிழியும். சுவனத்தின் கல்லை முத்தி முகர வாலிபர் அஹ்மதின் வாசம் நுகருவேன். புனிதத்தின் நகரின் சின்னங்கள் யாவும் பெருமானின் மாண்பை பறைசாற்றி பேசும். இறைவா உன் அருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கே எம் நன்றி. மலரான நபியின் மணமான ரவுலா அகமாற காண அழைத்தாயே நன்றி. நன்றி வசலாம்.
ஒரு அர்த்தமுள்ள காதுக்கு இனிமையான பாடலை தந்த ஃபைசத் அவர்கள் மென்மேலும் திறன்பட பிரார்த்தித்து, இந்நிகழ்வின் அடுத்ததாக ஈகையில் சிறந்த நன்னாளே ரமலான் எனும் பொன்னாளே எனும் தலைப்பில் ரமலான் வாழ்த்து பற்றி அழகிய கவிதை ஒன்றை தர நாம் அழைப்பது ஆயிஷா மரியம் அவர்களை.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈகையில் சிறந்த நன்னாளே ரமலான் என்னும் பொன்னாளே, ஏழை எளியவர்க்கு ஏற்றத்தை கொடுப்பது இந்நாளே. இரையச்சம் கொண்ட இஸ்லாமியர்கள் இரக்க குணத்தை அடையாளம் காட்டும் நன்னாளே. தண்ணீர் அன்னம் உண்ணாமல் பொழுதுபோக்கை எண்ணாமல் அல்லாஹ் என்ற பெயரை மட்டும் அனுதினம் உச்சரிக்கும் திருநாளே. வானத்தில் கதவுகள் திறக்கப்பட்டு அருள்மழை பொழியும் நன்னாளே. தீமையின் பாதையில் நடக்காமல் நன்மையின் பாதையை மறக்காமல் நபிகள் நாயகத்தை தேடும் நாளே. பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமாக பரிந்துரைக்கப்பட்ட நாளே. 30 நாட்கள் நோன்பிருந்து நோன்பின் முடிவில் பிறை கண்டு இறைவன் இறையருள் பெற்றபின் ரமலான் கொண்டாடும் நம் இஸ்லாமிய உறவுகளுக்கு நட்புடன் ரமலான் வாழ்த்துக்கள். நன்றி.
ரமலான் வாழ்த்து பற்றி அழகிய தெளிவான கவிதையை தந்த ஆயிஷா மரியம் அவர்கள் மென்மேலும் திறன்பட பிரார்த்தித்து, அருள்மிகும் ரமலான், ஆனந்தம் மிகு ரமலான், பரக்கத்தான ரமலான், பண்பான ரமலான், பல நன்மை பயக்கும் புண்ணிய ரமலானில் பூரண பூரண பலனை ஆன்றோர் உரைப்படி அனுபவிக்க பிரார்த்தித்து, இந்நிகழ்வில் மூன்றாம் நிகழ்வாக கோமான் நபி மீது நாம் கொள்ள வேண்டிய அன்பு பற்றி அழகிய புகழ் பாடலை தருவதற்கு ரயாஹின் அவர்களை அழைக்கின்றேன்.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிதாக ரூஹி யா ரசூலல்லாஹ், ஃபிதாக நஃப்ஸி யா ஹபீபல்லாஹ். யா ரசூலே யா ஹபீபே யா ரசூலல்லாஹ், யா ரசூலே யா ஹபீபே யா ரசூலல்லாஹ். என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினே நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ. தொலைவினில் இருக்கும் நிலையினிலே உம்மீது சலாம் நான் சொன்னேன். கண் முன்னே உமை காணும் போது கண்ணிலை மறந்து நான் இருப்பேன். யா ரசூலல்லாஹ் என்று அழுதே தவிப்பேனோ? எத்தனை காலம் தவித்த நிலையில் அழுதே தீர்ப்பேனோ? யா ரசூலல்லாஹ் உங்கள் கரத்தை பிடிப்பேனோ? இத்தனை காலம் தவித்த தவிப்பை அழுதே கழிப்பேனோ? நபியே உம்மை காணும் பாக்கியம் ஒரு முறையாவது பெறுவேனா? இல்லை உம்மை நாளும் நினைத்து அழுதே அழுதே மடிவேனா? எங்கள் யா ரசூலல்லாஹ், எங்கள் யா ஹபீபல்லாஹ், எங்கள் உயிரிலும் மேலான உயர் யா ரசூலல்லாஹ், என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ? நபியே உங்கள் காதலினே நான் சொன்னால் சொல்லி அடங்கிடுமோ? இறைவாணி கண்டு ரசித்தாயே நபியின் அழகை அர்ஷினிலே கண்ட மகிழ்வை தருவாயே. பாவியங்கள் கல்களிலே சொர்க்கமே சொக்கி போகுது நபியின் அழகினிலே. பாவி கண்கள் பரிசுத்தமாகும் நபியை கண்டாலே. நபியே உம்மை காணும் பாக்கியம் ஒரு முறையாவது பெற்றிடுமோ? இல்லை என் நபியை கண்டால் கண்கள் பரிசுத்தமாகிடுமா? எங்கள் யா ரசூலல்லாஹ், எங்கள் யா ஹபீபல்லாஹ், எங்கள் உயிரிலும் மேலான உயர் யா ரசூலல்லாஹ், என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ? நபியே உங்கள் காதலினே நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? நாடி நரம்பெல்லாம் பெயர் கலந்து நாட்டம் இன்றி நான் நின்றேன். எனது பெயரை சொல்ல நினைத்து முகம்மது என்றே சொல்லுகின்றேன். இது என்ன நிலை என்று என்னால் சொல்ல இயலவில்லை. ஆனால் உணர்கிறேன், இதுதான் காதல் பித்து நிலை. இது என்ன நிலை என்று என்னால் சொல்ல இயலவில்லை. ஆனால் உணர்கிறேன், இதுதான் காதல் பித்து நிலை. இறைவா, இந்த நிலையினிலே என் உயிரும் பிரிந்திட செய்திடுவா. பிரியும் அந்த தருணத்திலே உம் முகத்தை காண அருள் புரிவா. எங்கள் யா ரசூலல்லாஹ், எங்கள் யா ஹபீபல்லாஹ், எங்கள் உயிரிலும் மேலான உயர் யா ரசூலல்லாஹ், என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலின் ஏனா சொன்னால் சொல்லு அடங்கிடுமோ. நன்றி, வசலாம்.
நம் பெருமான் நபி மீது நாம் கொள்ள வேண்டிய அன்பு பற்றி அழகிய புகழ் பாடலை தந்த ரயாஹின் அவர்களுக்கு மென்மேலும் திறன்பட பிரார்த்தித்து, காதல் நபி மீது கவி பாட கோடினாவும் கண்டிடாது, தேவர் பலர் தோன்றிடினும் தவிடிடா அமிர்தமதன் சுவை சிறிதும் குன்றிடாது. நிகழ்வில் அடுத்ததாக மழலை மொழியில் எங்கள் முத்து நபி மீது அழகிய முறையில் கவிதையை தர நாம் அழைப்பது ஆஃபியா மரியம் அவர்களே.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். உலகமே எதிர்த்தாலும் உயிரே போனால் என் கண்மணி நேயம் யா ரசூலல்லாஹ், எங்கள் உயிர்கள் உங்களுக்கே அர்ப்பணம் அர்ப்பணம். நன்றி, அஸ்ஸலாம்.
இந்நிகழ்வின் ஐந்தாம் நிகழ்வாக மனிதனை புனிதனாக்கும் நோன்பு எனும் தலைப்பில் நம் அனைவரையும் ஆர்வமூட்டக்கூடிய பேச்சு ஒன்றை தர நாம் அழைப்பது உஸ்மான் அவர்களை.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிதாக ரூஹி யா ரசூலல்லாஹ், ஃபிதாக நஃப்ஸி ஹபீபல்லாஹ். மனிதனை புனிதனாக்கும் நோன்பு. ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் விதியாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அதன் மூலம் தூய்மையுடையோர் ஆகலாம். நோன்பு நோற்பதானது வணக்கங்களில் மிக உயர்ந்தது. இதனால் இறை நம்பிக்கையும் விசுவாசமும் அதிகரிக்கின்றன. நோன்பாளி அவனது இறைவன் மத்தியில் பயபக்தி உள்ளவனாக விசுவாசம் உள்ளவனாக காணப்படுவதோடு பசி, பட்டினி, தாகம் ஆகியவற்றில் தனது இச்சைகளை இறைவனுக்காக அடக்கி அல்லாஹ்விடம் தான் ஒரு பலவீனமான ஏழை என்பதை உணர்த்து தன் கெட்ட குணங்களை இழக்கப் பெறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வை திக்ரு செய்தவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாவார். அம்மாதத்தில் அல்லாஹ்விடம் கேட்டவர்கள் தோல்வியடைவதில்லை. மேலும் நோன்பாளியின் தூக்கம் ஒரு வணக்கம். அவர் வாய்மூடி மௌனியாயிருப்பது தஸ்பீஹ். அவரின் அமல் பன்மடங்காக்கப்படும். அவரின் பிரார்த்தனைகள் ஒப்புக்கொள்ளப்படும். எனவே நாம் அனைவரும் அல்லாஹ் காட்டி தந்த வழியில் நோன்பு நோற்று அல்லாஹ்வின் இறை பொருத்தத்தை பெறுவோம். நன்றி.
மனிதனை புனிதனாக்கும் நோன்பு எனும் தலைப்பில் நம் அனைவருக்காகவும் அழகிய பேச்சு ஒன்றை தந்த உஸ்மான் அவர்கள் மென்மேலும் திறன்பட பிரார்த்தித்து நிகழ்வின் இறுதியில் என் உடலில் உயிர் இணைந்திருக்கும் காலமெல்லாம் இனிய நபி மீது புகழ் பாடும் என் வழக்கம் நிலைத்திடுமோ எனும் தலைப்பில் பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி கவிதையை தர நாம் அழைப்பது அத்தீப் சஃபா அவர்களை.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிதாக ரூஹி யா ரசூலல்லாஹ், ஃபிதாக நப்சி யா ஹபீபல்லாஹ். என் இனிய உயிர் நபியே, என் உடலில் உயிர் இணைந்திருக்கும் காலமெல்லாம் இனிய நபி மீது புகழ் பாடும் என் வழக்கம் நிலைத்திடுமே. அருள் நபி மேல் நான் கொண்டிருக்கும் காதல் என்னை அரிசுடைய நாயனின் பால் நலமாய் சேர்ந்திடுமே. கருணை நபியின் குடும்பத்தின் மீது நான் கொண்ட ஈமான் என்னை சுவர்க்கம் கொண்டு சென்றிடுமே. அண்ணல் நபியின் திருமுகத்தை வாழ்வில் ஒரு தடவை காண கிடைத்தால் என் பாவங்கள் களைந்திடுமே. ஜோதி நபியின் திருநாமம் நான் சொக்கி கூற என் உள்ளம் ஜோதியாய் ஆகிடுமே. சங்கை நபியின் புனித ரவுலாவை நான் தரிசித்தால் என் உள்ளம் மதீனாவாக மாறிடுமே. நாவினாலே சலவாத்து ஓத உள்ளத்தால் சலாமும் கூற மாநபியின் ஷஃபாஅத்து கிடைத்திடுமே. எண்ணிக்கை எல்லைகள் எதுவுமின்றி பெருகி வரும் என் கண்ணிய சலாமும் நற்சலவாத்தும் புண்ணிய நபி மீது என்னாலும் பொழிந்திடுமே. என் கண்மணியே யா ரசூலுல்லாஹ். நன்றி வசலாம்.
எங்கள் காரூண்ய நபி மீது அழகிய புகழ் கவிதை ஒன்றை தந்த அத்தீப் சஃபா அவர்கள் மென்மேலும் சிறப்படைய பிரார்த்தித்து இறைவனை போற்றி ஈருலக நாதர் தம் ஆசியுடன் தத்துவ சஹாபாக்கள் வழியில் தாபியீன்கள் அடியொற்றி அவுலியாக்கள் சாலிஹீன்களை பின்துயர்ந்து ஈருலகிலும் ஜெயம் பெற வேண்டி ரமலான் ரம்மியம் எனும் சிறுவர் நிகழ்விலிருந்து உங்களிடம் விடைபெறும் நான் அத்தீஃபா சஃபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித ரமலான் காலத்தில் Dharussafa TV வழங்கும் சிறப்பு பயான் நிகழ்ச்சிக்கு அனுசரணை. தனது மண்ணையும் மக்களையும் எழுச்சியுறச் செய்து வாழ்வுக்கு வழி சேர்க்கும் சமூக பணியாளன், இன்னல் இடர்களின் போதெல்லாம் தலைவனாய் நின்று பணி செய்பவன், 30 ஆண்டுகளுக்கு மேலான பொதுப்பணியில் முன்னிலை வகிப்பவன், சமூக பணியே தன் பணி எனக் கொண்டு உங்களில் ஒருவனாய் ஒருமித்தே பயணிக்க காத்திருப்பவன், மக்களின் சேவகன், மாணிக்க தலைவன், ECM group of company தவிசாளர், நாபீர் பவுண்டேஷன் ஸ்தாபகர், பொறியியலாளர் அல்ஹாஜ் உதுமான் கண்டு நாபீர் அவர்கள்.